எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேரன் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறான். பேரன்னு சொல்லுவீங்களே,
உன்னுடைய பேரன் சொல்றதா எவ்வளோ ஹைட்டு இருக்கிறான் பாரு.
என்னோட எவ்வளோ ஹைட்டு இருக்கிறான் பாரு. எங்கள் வீட்டில் எல்லாரோட இவன் தான் ஹைட்டு. இப்போதைக்கு இவன் தான் ஹைட்டு.
உன் வீட்டுக்காரரும் இவனும் ஒரே ஹைட்டு. இப்போ
உடனே எங்கள் வீட்டிலன்னு சொன்ன உடனே பற்றிய பிரியாவுக்கு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு மழை ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போது பேரன் வந்தான்ல, சரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். கேட்டான் அவனே, என்னடா வேணும் உனக்குன்னு சொல்லிட்டு, ஏதாவது sweet bonda செய்ப்போம் அப்படின்னா. நம்ம வீட்டில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். நிறையா வந்து நான் யூஸ் பண்ணுவேன், நான் உடம்புக்கு நல்லதுன்றதுனால. அதனால் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு sweet bonda செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மழை அடி அடின்னு அடிக்குதுங்க. சவுண்டு கேட்குதா கேட்கலையான்னு தெரில.
நான் வெளியே காமிக்கிறேன் ஒரு ரவுண்டு.
மழை ஆமாம். இப்போ வந்து இதை நான் வந்து இட்லி குண்டால வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். என்னடா ஒரு ஆய் சொல்லலை பாய் சொல்லலைங்க. இந்த கம்பல், இந்த வெள்ளி செயின், இந்த மாதிரிலாம் குரங்கு வேலைலாம் பண்ணுவாங்க அவங்க. ஸ்டைலுங்க. அவங்க அம்மா வந்து ரெண்டு காதுலையும் போட்டு வச்சுருந்தான். ஓ, ரெண்டு காதுலையுமே இருக்கா?
ரெண்டு காதுல போட்டேன்.
ரெண்டு காதுமே இருக்கு. முதல்ல ஒன்று போட்டுனா இப்போ ரெண்டுமே போட்டு வச்சிருக்கான்.
ஆ,
ஹாலிடேஸ்னால ரெண்டு போட்டேன். இல்லைன்னா ஸ்கூல்
ஸ்கூலுக்கு போகும்போது கழட்டி வச்சுட்டு போயிடுவாங்க சத்தம் இல்லாமல். இந்த மாதிரி வெளியே சுற்றுறது, ஊருக்கு வரும்போது கம்பல் போட்டுக்குவாங்க தானே. அதனால் வந்து சரி சாயங்காலம் ஆகிடுச்சு, ஏதாவது சுட சுட போண்டா செஞ்சு கொடுக்கலான்றதுனால நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுக்கிட்டேங்க. இட்லி பாத்திரத்தை வேக வைக்கும் போது ரொம்ப குழையாது, நல்லா நம்ம வெல்லம் போட்டு பிசைறதுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கும். போண்டாக்கு வந்து கெட்டியாக வேணும்ல, அதனால் இப்போ தோல் எடுத்து இதை மசிஞ்சிக்கலாம். நான் வந்து அப்புறம் எங்கள் பொண்ணு, இவங்களுடைய அம்மா இருக்கிறப்ப அவள் எனக்கு மேலேங்க ஏதாவது ஒன்று இந்த
ஃப்ளிப்கார்ட்
அமேசான்.
ஃப்ளிப்கார்டை பார்த்தா ஏதாவது ஒன்று இந்த தேங்காய் உடைக்கிறதுக்கு கூட வாங்கணும்னு உங்களுக்கு வீடியோவில் பார்த்துருந்தேன் நான், காமிச்சதானே வீடியோவில் தேங்காய் உடைக்கிறது.
கேமரா.
இதுவும் அவள் தாங்க வாங்கி கொடுத்தா பெங்களூரில். சும்மா நைட்டில் சும்மா எல்லாம் பார்த்துனே இருப்பாள், இது நல்லா இருக்கே மாவு ஜலிக்கிறதுக்கு. ஆனால் உண்மையிலே சூப்பராக இருக்குங்க மாவு ஜலிக்கிறதுக்கு, கீழெல்லாம் வேஸ்ட் ஆகிறதில்ல. இப்போ நான் உங்களுக்கு ஜலிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் எதுக்குடி இந்த வேலைலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே திட்டினேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு கொட்டிட்டு இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணுறது, இப்படி வச்சு இப்படி பண்ணால் போதும், சைடில் போகிறதில்ல, கீழே போகிறதில்ல, ரொம்ப ஈஸியாக மாவு வந்து நம்ம ஜலிச்சிடலாம். இதில் வந்து 3 பிளேடு கொடுத்துருக்குறாங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? கீழே பாருங்கள், எங்கேயுமே வந்து சைடில் ஒரு துளி மாவு கூட வேஸ்ட் ஆகாது. ஜலரில் ஜலிக்கும் போது தட்டுலேருந்து கீழே போக எல்லாம் செய்யும். ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸியாக அப்படி தட்டிட்டு இப்படி பண்ணுறதுக்கு பாருங்கள், மாவெல்லாம் நின்றுடும். இதுக்கு வந்து இன்னும் 2 பிளேடு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மாவுக்கு நைஸாக இருக்கிற பிளேடு. இந்த பாருங்கள், இது நைஸாக இருக்குது. இது வந்து ரவை ஜலிச்சுக்கலாம். அது கூட கொஞ்சம் பெருசு, இந்த இட்லி ரவை அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி.
அம்மா இந்த மாவு ஜலிக்கிறதுக்கு பேசிட்டு வித்தியாசமாக ஒன்று பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாம். அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
என்ன பண்ணிரு?
மாவு ஜலிச்சுட்டே இருந்தாங்களா, அதை திருப்பி இப்படி காமிக்கும் போதும் அந்த ஜலிச்ச மாவை திருப்பி அதிலே கொட்டிட்டாங்க.
ஆ ஆ இல்லை இல்லை, நான் அது வந்து பார்த்துட்டு தான் பண்ணேன். சுத்தமாக இருக்குது மாவு, புது மாவு இல்லை, அதில் எதுவுமே இல்லை, அதனால தான் அப்படி பண்ணேன்.
அதான் திருப்பி கொட்டிட்டான்றதுக்காக அதை சொல்கிறதுக்காக சொன்னேன்.
குறை சொல்லலாம் உங்களுக்கு தூக்கமே பிடிக்காதப்பா. அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது வந்து 190 ரூபா என்ன சொல்லிட்டு நான் வாங்கி கொடுத்தாவும்.
190 தான்.
ஆமாம், 190 தான் வாங்கி கொடுத்தா. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. சும்மா அப்படி பண்ணாவே போதும், மாவு நல்லா நைஸாக இருக்கிறதுனால நமக்கு எதுவுமே வந்து வண்டு பூச்சி எதுவுமே வந்து நிற்காது. நம்ம ஜலரில் ஜலிக்கிற மாதிரி தான் ரொம்ப நல்லா இருக்குது.
இது உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா அந்த மாதிரி நீங்களும் செக் பண்ணி பார்த்தா, அது இது வாங்கி ரொம்ப நாளாக ஆச்சுங்க. நான் எந்த பொருள் வாங்கினாலும் உடனே யூஸ் பண்ணுறதே இல்லை. வருஷங்கணக்கில் அப்படியே வாங்கி வச்சிடுறது.
2 வருஷம் ஆகுது இது வாங்கி.
அப்புறம் நம்ம ஏதாவது வீடு க்ளீன் பண்ணும் போது மேலே செய்யும் போது பார்க்கும்போது இருந்தால் தேடி எடுக்குது. இப்போ வந்து சரி நமக்கு இங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் மேலே எடுத்து போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப நாளாச்சு. இப்போல்லாம் கூட இருக்கும், இல்லாமல் இருக்காதுல்ல. வாங்கிற. ஆமாம்,
இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்டாக எதனா பண்ணியிருக்காங்களா தெரியல அதுலயே.
ரொம்ப நாளாச்சு வாங்கி. ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, நல்லா இருக்குது.
சரி, நீ மாவு ஜலிச்சு வை, நான் வெளியே மழையை போய் ஒரு வீடியோ எடுத்துட்டு வரேன்.
மழையை போய் காமிச்சிட்டு வராங்க. போய் காமிச்சிட்டு வாங்க போய். பாருங்கள், மைதா மாவு வந்து ஜெலிச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அரிசி மாவில் கூட செய்யலாம். ஆனால் மைதா மாவில் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். நான் ஜெலிக்கும் போது என்ன மாவுன்னு சேர்க்கலை, சொல்லலை தானே.
ம்
மைதா மாவு இது. இது வந்து அளவுலாம் இல்லைங்க. நான் ஒரு இந்த கப்பில் வந்து தோராயமாக ஒரு 2 கப்பு மாவு எடுத்துக்கிட்டேன். நாங்கள் 4 பேர் இருக்கோம்.
ம்
ஒரு 2 3 4 5 வரும் ஒவ்வொருத்தருக்குன்றதுனால இதில் வந்து ஒரு 2 கப்பு மாவு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துங்க. கொஞ்சமாக அந்த மேல் மாவு வந்து உப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்குல்ல, சப்புன்னு இருக்குது. நம்ம உள்ளே தான் வந்து ஸ்வீட் வைப்போம். அந்த மேலே மாவுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். சோடா உப்பு நிறைய பேர் உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சில போண்டாக்கு வடைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா எழும்பும், நல்லா ஒரு மெதுவாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் நிறையா கூட சேர்க்கல பாருங்கள். இந்த 2 கையில் வந்து ஒரே ஒரு பிஞ்சு தான் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்குது. இப்போ எல்லாம் ஒன்றா கலந்துட்டு தண்ணி விட்டு நல்லா மாவு வந்து கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு வந்து கரைச்சிக்கலாம். தோசை மாவு தண்ணியாக இருக்கும். இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் தான் நம்ம போண்டா வந்து அந்த மாவில் வந்து நனைச்சி போகிறது கரெக்டாக இருக்கும். நான் அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக கரைச்சிக்கிறேன். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். பாருங்கள், மாவு வந்து நான் கரைச்சிக்கிட்டேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்படி எடுத்து விடும்போது மாவு வந்து நைஸாக போகணும். அப்படி கட்டி கட்டியாக விழாமல் நல்லா நைஸாக இருந்தால் நம்ம வந்து போண்டா சேர்த்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு தோல் எடுத்து வெல்லம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கிறதுக்குள்ள ஒரு 10-15 நிமிஷம் வந்து மாவு வந்து நல்லா ஊறணும். எந்த அளவுக்கு நல்லா ஊறுதோ நீங்கள் அரை மணி நேரம் கூட ஊற வச்சுடுங்க. மைதா மாவு இந்த மாதிரி கரைச்சி போண்டாக்கு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா கூட போண்டா வந்து நல்லா பெருசு பெருசாக எழும்பும், நல்லா சூப்பராக இருக்கும். இது அப்படியே ஊறட்டும், ஒரு 10-20 நிமிஷமாவது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கோட பூர்ணெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், தோல் எல்லாம் எடுத்துட்டேன் நான். நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நல்லா வந்து நம்ம பிசைஞ்சிக்கணும். கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கினா தான் வெல்லம் போட்டு பிசைறதுக்கு நல்லாயிருக்கும். அதே நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சா நல்லா கொல கொலன்னு வெந்து போயிடும், கொஞ்சம் இலக்கமாகிடும். இது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வெல்லம் போட்டு பிசையும் போது உருண்டைக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் கட்டி இல்லாமல் நைஸாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா நைஸாக வந்து கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கணும். இப்போ நான் எடுத்துக்கிறது வந்து அரை கிலோங்க. கரெக்டாக அரை கிலோ நான் வாங்கினேன். 2 சக்கரவள்ளி கிழங்கு அரை கிலோ. அரை கிலோ கிழங்குக்கு வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இது எவ்வளோ இருக்கும்?
அது வந்து 200 கிராம் இருக்கும்.
200 கிராம் இருக்கும்.
200 கிராம்.
நாங்கள் வந்து எப்போவுமே இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குவோம். உங்களுக்கு கம்மி வேணுமோ ஜாஸ்தி வேணுமோ கொஞ்சம் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து நைஸாக பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி வச்சுக்கலாம் தட்டில். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நம்ம மாவில் நனைச்சி போண்டா செய்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வந்து நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றி வச்சுட்டு எண்ணெயை வந்து நல்லா சூடு ஏறுது. இப்போ மாவில் கடைசியாக வந்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம போண்டா போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு எண்ணெயில் பொரித்து எடுக்கிறோமோ அது மட்டும் நம்ம மாவில் போட்டு நல்லா மாவில் நனைச்சி எண்ணெயில் விட்டுடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து எந்த கடாய்க்கு எந்த அளவுக்கு தேவையோ ஒரு 5 10 எந்த அளவுக்கு அந்த எண்ணெய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து மாவில் நனைச்சி நனைச்சி போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் வந்து லைட்டாக நம்ம இப்படி எடுத்து விடணும், இல்லைன்னா கீழே வந்து உக்காந்துரும். வெயிட் இல்லையா, அதனால் வந்து எண்ணெயில் வந்து கீழே வந்து உக்காந்துரும். எடுத்துகிட்டு இப்படி திருப்பி திருப்பி கொடுத்தோமா ஒரே மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலர் கொஞ்சம் மாறி வர அளவுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் சைடில் இதெல்லாம் வராமல் எடுக்கணுன்னா இன்னொரு டிப்ஸ் இருக்குது. நம்ம கரண்டிலே எடுத்து எடுத்து ஸ்பூனில் விட்டிங்கன்னு வச்சிங்களா, இந்த மாதிரிலாம் வந்து வராது சைடில். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இது இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மாவு விழுது இல்லைங்களா, அதை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்றதுனால நல்லா சாப்பிடுவார். அதனால் நான் கையில் தான் விடுவேன். உங்களுக்கு அந்த மாதிரி வேணாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
காரா பூந்தி மாதிரி இருக்கும் அது.
அதனால் வந்து சைடில் அந்த மாவு விழுந்ததுன்னா அதை எடுத்து இவருக்கு கொடுத்துருவேன் நான். ஸ்பூனில் வச்சு போட்டிங்கன்னா எதுவுமே இந்த மாதிரி வராமல் நல்லா குண்டு குண்டாக இந்த மாதிரி வந்து அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் கொஞ்சம் மாறி வந்த உடனே நம்ம எடுத்துடணும். போண்டா வந்து நல்லா வெந்துடுச்சு. பூர்ணம் வந்து நம்ம கெட்டியாக பண்ணதுனால நல்லா உருண்டு உருண்டையாக இருக்குது பாருங்கள். இது வந்து ரொம்ப சூடாக சாப்பிட முடியாதுங்க. செஞ்ச உடனே நம்ம மற்ற போண்டாலாம் சாப்பிடுவோம் இல்லையா, கார போண்டாலாம். ஆனால் இது வந்து அந்த மாதிரி சாப்பிட முடியாது. அப்படியே நாக்கெல்லாம் வெந்து போயிடும். ஏன்னா வெல்லம் வந்து கூட இருக்கிறதுனால உள்ள பூர்ணத்தில் கொஞ்சம். அதே மாதிரி இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூடு நல்லா ஆறணும். ஆறுனா தான் நல்லா வந்து மெத்துன்னு இருக்கும் போண்டா, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் சூடு ஆறணும் அது. இப்போ இருக்கிற அதே மாதிரி எல்லா மாவும் வந்து நான் போண்டா வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு இனிப்பு போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. செஞ்சுட்டேன் பாருங்கள். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நல்லா உள்ளே வந்து ரொம்ப பூ மாதிரி சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், நல்லா அவ்வளோ சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து மாவு கரைச்சா எப்போவுமே வந்து மாவு கரைச்சா போண்டாக்கு கொஞ்சமாக வந்து மீதி ஆகிடும். அந்த மாவில் வந்து இன்னும் கொஞ்சம் மாவு அதிகமாக சேர்த்துட்டு ஒரு வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, கறிவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி பொடியாக நறுக்கி இதே மாவில் போட்டு கலந்துட்டு போண்டா செஞ்சுட்டா கார போண்டாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம போண்டா எண்ணெயும் அப்படியே தான் இருக்குது, கம்மியில் வச்சுருக்கிறேன். மாவு பிசைஞ்சிட்டு நம்ம போண்டாவாக போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும் போண்டா செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
இனிப்பு போண்டாக்கு இனிப்பு போண்டா ஆச்சு, கார போண்டாக்கு கார போண்டாவும் ஆச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
மலரம்மா தான் சூப்பர்.
ஏ
இனிப்பு போண்டாக்கு இனிப்பு போண்டாவாச்சு, கார போண்டாக்கு கார போண்டாவாகி போச்சு, காரத்துக்கு கார போண்டாவாகி போச்சு. நைட்டுக்கு அப்படியே சாப்பாட்டு ஃபுல்லாக சாப்பிட முடியும். இதெல்லாம் சாப்பிட்டா நைட்டு எங்கேருந்து சாப்பிட்றது?
ஆமாம், சாயங்காலம் இப்போது 6, 6:30 மணிக்கு சாப்பிட்டா நைட்டு டின்னரு.
இப்போ 7 ஆயிடும் இதை சாப்பிட்றதுக்கு.
ஆ ம்
7 மணிக்கு இதை சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுவேன்?
அதுக்கு தான் இட்லி ஒரே ஒரு ஈடு ஊற்றிட்டு ரெண்டு ரெண்டு இட்லி கொஞ்சோண்டு அதுக்கு சூப்பரான ஒரு குழம்பு செஞ்சுட்டா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அப்போ 2 இட்லி தான் சாப்பிட முடியும்.
வேறு எவ்வளோ சாப்பிடுவாங்க? போண்டா வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அருமையான கார போண்டாவும் ரெடி ஆகிடுச்சு. தாத்தாக்கு பிடிச்சது கார போண்டா, பேரனுக்கு பிடிச்சது இனிப்பு போண்டா. ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி இன்றைக்கி வந்து போண்டா செஞ்சுட்டோம். என் பையன் வந்து ஃபோன் பண்ணான், இப்போ திட்டின்னுக்கிறான், என்னம்மா எப்போ பாரு வீடியோவில் போண்டாவே போகிற திட்ட போகிறாங்கம்மான்னு. எப்போ பாரு போடுறது இல்லைங்க. நான் வந்து எனக்கு ஒரு பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா ரொம்ப சொந்தமாக இருக்கட்டும், தூரத்து சொந்தமாக இருக்கட்டும், நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க கேட்டு கேட்டு செய்வேன். அதனால இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் கேட்டேன், எனக்கு வந்து இனிப்பு போண்டா வேணால் கார போண்டா கொடுன்னு கேட்டார். பேரன் வந்து அம்மாம்மா எனக்கு வந்து sweet bonda வேணும்னா சரி ரெண்டு பேருக்கு சேர்த்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு பிடிச்ச மாதிரி இனிப்பு போண்டா சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்லும், கார போண்டா சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லணும்.
நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லு.
இல்லை இல்லை சூடு இல்லை ஆறிடுச்சு.
சூடாக இருக்கு போகுது. மாமூலம் செய்கிற அதே
నాకు ஸ்வீட் மாமூலியாக இருக்குது. ஸ்வீட் மைல்டாக நல்லாயிருக்கு.
கரெக்டாக இருக்கா? எங்கள் பேரன் சொல்லிட்டா ஓகேப்பா, அவனுக்கு பிடிக்குதுன்னாவே ஓகே தான். நாளையிலேருந்து இவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்ய போகிறேன். இப்பவும் பாரு, பிரியா இட்லிக்கு வந்து என்ன செய்யட்டும்னு கேட்டேன். அம்மா எனக்கு உருளைக்கிழங்கு அவன் தாங்க எடுத்துன்னு வந்தான் பெங்களூர்லேருந்து. ஒரு 5 கிலோ 10 கிலோ உருளைக்கிழங்கு இருக்கும். அந்த உருளைக்கிழங்கே செய்ய சொன்னேன். அதனால் உருளைக்கிழங்கு இப்போ இட்லி இப்போ இது வந்து சாயங்காலம் சாப்பிட்ருவாங்க. சாயங்காலம்னா 7 மணி ஆயிடுச்சு. ஒரு 8, 8:30க்கெல்லாம் வந்து நம்ம இட்லிக்கு வந்து ஒரு அருமையான உருளைக்கிழங்கு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் வந்து கிரேவி செய்கிறேன். உருளைக்கிழங்கு கிரேவி இட்லிக்காக வந்து உருளைக்கிழங்கு கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 10 பல்லு பூண்டு வந்து நல்லா இடித்து வச்சுக்கிட்டேன். இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. நாங்கள் பேசுறது கேட்குதோ இல்லையோ தெரியாதுங்க, ஆனால் மழை சவுண்டு தான் அப்படி சவுண்டு டப்ப டப்ப டப்பட்டான்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா வெறும் மாடி மேலே மழை பெஞ்சால் அவ்வளோ சவுண்டு வராது. முன்னாடி வந்து சீட்டு போட்டதுனால ரொம்ப சவுண்டு கேட்குது. வெங்காயம் வதங்கிடுச்சு. 2 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். கிரேவி செய்கிறதுனால நம்ம வந்து தக்காளி வந்து முழுசு முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா தொக்கு மாதிரி நல்லா வதங்கிடணும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி வதங்கணும். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து கலந்து கொடுத்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
கலர் மாறாமல் இருக்கும். ரொம்ப நேரம் வந்து நீங்கள் எண்ணெயில் வந்து மசாலாலாம் வதக்கிட்டிங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் கருப்பாக மாறிடும். நம்ம போட்டு ஒரு பரட்டு பரட்டி எண்ணெயில் பரட்டிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்ப்பேன். தேவையான அளவுக்கு அப்புறம் வந்து தண்ணி சேர்த்துக்குவேன் நான். அப்போ வந்து கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், கலரும் வந்து நல்லா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து நல்லா வந்து மசிச்சுக்கிட்டேன். ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக மசிச்சுக்கிட்டேன். இட்லி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு கொஞ்சம் குழஞ்சிருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு வந்து கொதிக்கணும். ஏன்னா மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்கு இல்லையா, அதனால் வந்து கட்டியாயிடும் ரொம்ப. நான் வந்து ரொம்ப வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா உதுத்ததுனால இந்த மாதிரி திக்காக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா குழம்பு கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கு கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும் ஒரு 2-3 நிமிஷத்தில். பாருங்கள், இட்லிக்கு வந்து உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி வந்து தூவிட்டு நம்ம இட்லியில் தொட்டு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்லா மணமாக. இங்கே ஒரு பக்கம் வந்து இட்லி வந்து செஞ்சு வச்சுட்டேன். இட்லி ஃபஸ்ட்டே செஞ்சதுனால சூடு ஆறிடுச்சு இட்லி. நல்லா ஒரு அருமையான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடிங்க. நல்லா மழைக்கு வந்து சுட சுட போண்டா சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கேப் விட்டுட்டு மறுபடியும் வந்து இட்லிக்கு வந்து ஒரு அருமையான உருளைக்கிழங்கு வந்து கிரேவி செஞ்சாச்சு. சூப்பராக இருக்குது. அந்த கிரேவி வந்து இட்லி தோசைகளை எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்து பண்ணுவேன், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் மழைக்கு வந்து சுட சுட போண்டா செஞ்சுட்டு இந்த மாதிரி இட்லிக்கு வந்து நைட்டோ இல்லை காலையில் வந்து உருளைக்கிழங்கு கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.